டெல்லி துணைநிலை ஆளுநர் வி.கே. சக்சேனாவை சந்தித்து பதவி விலகல் கடிதத்தை வழங்கினார் அரவிந்த் கெஜ்ரிவால். விக்கிபீடியா இணையதளத்தில் இருந்து கொல்கத்தா பெண் மருத்துவரின் பெயர் மற்றும் புகைப்படத்தை நீக்க வேண்டுமென உச்சநீதிமன்றம் ஆணை. வெளிநாடுகளில் தமிழாசிரியராக பணியாற்ற தமிழர்களுக்கு எதிரான விதிகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். இடஒதுக்கீடு தியாகிகளின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி தமிழகம் முழுவதும் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் வீரவணக்கம். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்கள் சென்னை வருகை. துரித நடவடிக்கை எடுத்த நடுவண் மாநில அரசுகளுக்கு நன்றி. கடலூர் மாவட்டம் காடாம்புலியூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்புத்துறையினர் நடத்திய ஆய்வில் கணக்கில் வராத 2 லட்சம் ரூபாய் பறிமுதல். சிவகங்கை அரசு மருத்துவமனையில் கால்வாய்கள் பராமரிக்கப்படாமல் கழிவுநீர் வெளியேறி பாதையில் தேங்குவதால் நோயாளிகள் அவதி. திருப்பெரும்புதூர் அருகே ஊதிய உயர்வு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு. சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்து வந்த சிவா என்பவர் கைது. புதுக்கோட்டை காந்தி பூங்காவில் உள்ள குளத்தை சுற்றி மரக்கன்றுகள் நடும் பணியை தொடங்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர் அருணா.